முதலமைச்சரினுடைய சிந்தனையில் உதித்த திட்டம் அது. ஏழை எளிய மக்களுக்கு காலையிலும் மாலையிலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அது வந்து முதலமைச்சருடைய அம்மா மினி கிளினிக். அது வந்து ஒரு மினி மருத்துவமனை. ஸோ அதுக்கும் இந்த வேக்சினேஷன் சென்டருக்கு சம்மந்தம் இல்லை. வேக்சினேஷன் என்பது ஒரு சென்சிட்டிவான ப்ரோக்ராம். ஸோ இது விரிவாக வந்து 47,200 தடுப்பூசி வழங்கக்கூடிய மையங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். அதான் 21,200 ஸ்டாஃப் நர்ஸு அண்ட் ஒர்க்கர்ஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம், உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட மையங்களில் ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட அந்த கோல்டு ஸ்டோரேஜிலேருந்து வேக்சின் எடுத்து ஏற்கனவே ஐடென்டிஃபை பண்ண வைக்கக்கூடிய முன்கள பணியாளர்களுக்கு ஃபஸ்ட்டு வழங்கப்படும், அப்புறம் பப்ளிக் வழங்கப்படும்.
பல்வேறு நாடுகள் இந்த இரண்டாம் கட்டமாக இந்த வைரஸோட தாக்கம் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
தமிழகத்தில் இதுவரைக்கும் ஒரு 16 பேர் லண்டன்லேருந்து திரும்பினவங்களுக்கும் இந்த வைரஸ் தாக்கம் இருக்கிறதா சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டாம் கட்டம் தமிழகத்தில் எப்படி
இல்லை, அதாவது நீங்கள் அந்த இரண்டாவது கட்டம், அந்த இரண்டாவது கட்டம், இரண்டாவது அலை என்பது வேறு, அதுவும் தமிழ்நாட்டில் இல்லை. இந்த உருமாறிய வைரஸ் என்பது அது ஒரு இன்னொரு சீரியஸான ப்ராப்ளம். ஆனால் அதுலேயும் கூட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து என்ஐவி புனேக்கு நம்ம அனுப்பிச்ச அந்த ரிப்போர்ட்டில் வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் நமக்கு பாசிட்டிவ் ஆயிருக்கு. தமிழ்நாட்டில் உருமாறிய கொரோனா வைரஸ் என்பது ஒருவருக்கு பாதிப்பு செய்யப்பட்டு பாதிப்பு அடைந்தவருக்கு ஒருவருக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் 3 பேருக்கு வந்து இன்றைக்கி ரிஜெக்ட் அப்படின்னு வந்திருக்கு ரிசல்ட்டு. 3 பேருக்கு வந்து அந்த வைரஸ் இல்லை அப்படின்றது வந்திருக்கு. மீதி உள்ளவங்களுக்கு அண்டர் எவாலுவேஷனில் இருக்குது. அதனால் உருமாறிய அந்த வைரஸ் பாசிட்டிவாக இருந்தாலுமே இப்போ கோயம்புத்தூர்லேயே அந்த சஸ்பெக்டில் இப்போ இஎஸ்ஐ மருத்துவமனையில் இதே நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த மருத்துவமனையில் ஒரு பேஷண்ட் இருக்கார். ஸோ ஒரு நலமோடு இருக்கிறாரு. சேம் ப்ரோட்டோக்கால் நம்ம கொடுத்துட்ருக்குறோம், சேம் சிம்டமேட்டிக்காக தான் இருக்காங்க. அதனால் உருமாறிய வைரஸ் வந்தாலும் நம்ம எதிர்கொள்வதற்கு நம்முடைய பழக்க வழக்கம் மாறாமல் இருக்கணும். நம்ம வந்து மாஸ்க் அணிதல் போன்ற அந்த பழக்க வழக்கத்தில் நம்ம ரிலாக்ஸ் ஆகாமல் நம்ம இருக்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயமா கருதுகிறோம். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம்.
சார், இவர் ஸ்டாலின் வந்து ஒரு இது சொல்லி.